அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிரிஷாஶ்ரீ. நான் இப்போ வந்து கதை சொல்ல போகிறேன். கதையின் தலைப்பு வந்து கதை சொல்லும் மீன். ஒரு கடற்கரையில் ஒரு மீன் இருந்துச்சாமா. அது வந்து தினமும் கடற்கரையிலேருந்து அந்த ஆமை என்ன சொல்லுதோ அதை கேட்டுட்ருக்குமாமா. அந்த ஆமை வந்து தினமும் கடற்கரைக்கு போயிட்டு என்ன பார்த்துச்சோ அந்த மீன்கிட்ட சொல்லுமாமா. அந்த மீன்கள்கிட்ட சொல்லும் போது, இன்றைக்கி நிறைய கூட்டம், ஒரு தாத்தா வந்தார், பலூனு விற்றாரு, ஒரு பாப்பா வந்துச்சு, அதை வாங்குச்சு அப்படின்னு சொன்னுச்சாமா. அப்போ கவின் வந்தான், என் கூட விளையாண்டான் அப்படின்ட்டு சொன்னுச்சாமா. அதுலேருந்து ஒரு மீன் கேட்டுச்சாமா, யார் அந்த கவின் அப்படின்ட்டு. அந்த ஆமை சொன்னுச்சாமா, அந்த கவின் தான் என் நண்பன், தினமும் நான் ஆற்றங்கரைக்கு கடற்கரைக்கு வரும்போது அவன் தான் என் கூட விளையாடுவான் அப்படின்னு சொன்னுச்சாமா. அப்போ வந்து அந்த மீன் சொன்னுச்சாமா, எனக்கு ஒரு ஆசை இருக்குது, அது வந்து கவின்ட்ட சொல்கிறியா அப்படின்ட்டு அதை கேட்டுச்சாமா. சரின்ட்டு அந்த ஆமை சொன்னுச்சாமா, எனக்கு வந்து கடற்கரையில் போயிட்டு சுற்றி பார்த்து அதை வந்து நான் வந்து இந்த மீன்களுக்கு எல்லாமே சொல்லணும் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு ஆமை யோசிச்சாம். அப்புறம் வந்து கொஞ்சம் அடுத்த நாள் வந்து கவின்ட்டு போய் சொன்னுச்சாமா, கவின், எங்கள் கடற்கரையில் இப்படி ஒரு மீன் இருக்குது, அது அந்த ஆசையை சொன்னுச்சு அப்படின்ட்டு சொன்னுச்சாமா. கவின் வந்து யோசிச்சானாமா. அப்போ வீட்டுக்கு உடனே போயிட்டு ஒரு கண்ணாடி குவளையை எடுத்துகிட்டு வந்து அந்த கடல் தண்ணியை மொண்டு படகுல வச்சு ஓட்டிச்சாமா. கவின் வந்து அந்த நடுக்கரைக்கு போயிட்டு, ஆமை நீ வந்து அந்த மீனை கூட்டிகிட்டு வா, நான் அதுக்கு சுற்றி காட்டுறேன் அப்படின்ட்டு. அப்போ வந்து அந்த மீனை அதுக்குள்ளே போட்டுட்டு, அந்த குவளைக்குள்ளே போட்டுட்டு ஆற்றங்கரை போனாங்களாம். அப்போ வந்து அந்த மீன் தொட்டியை கீழே வச்சுட்டு ஆமையும் அங்கே உட்கார வச்சுட்டு ஒரு தள்ளு வண்டி எடுத்துகிட்டு வந்தானாமா கவின். ஒரு தள்ளு வண்டியில் அந்த மீன் தொட்டியை எடுத்து மேலே வச்சானாமா. வச்சுட்டு அங்கங்கே சுற்றி பார்த்துட்டு வந்தானாமா. அப்புறமேட்டு சாயங்காலம் ஆயிடுச்சு. ஆமை வந்து சொன்னுச்சாம், நம்மளுக்கு வந்து கடற்கரைக்கு நேரமாச்சு, நம்ம போகலாம் அப்படின்ட்டு. சரின்ட்டு அந்த கடற்கரைக்கு ஆமையும் மீனும் போய் இருந்துச்சாமா. அப்போ வந்து அந்த மீன் வந்து சொன்னுச்சாமா, இனிமேல் நானும் கதை சொல்லுவேன், நானும் எப்பயுமே போய் கதை சொல்லுவேன்ட்டு. Thank you.